ஹாய், இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறீங்க ஹர்ஷிதா அச்சுக்குட்டி?
நான் இன்னைக்கு யானையும் சிங்கமும் சொல்ல போகிறேன்.
சரி சொல்லுங்க, என்ன பண்ணுதான் யானையும் சிங்கமும்?
முதல்ல யானை வந்துச்சான்.
ஆ
அந்த யானை வந்து ஒரு பழத்தை எடுக்க போச்சான்.
ம் ம்
அந்த பழம் ரொம்ப ஒரு மரத்தில் இருந்துச்சான்.
ஹைட்டா? ஆ ஓகே, உயரத்தில் இருந்தது.
ஆமாம், அதனால அதனால் ஏற முடியாதுல்ல, அதனால
ஆ ஆ ஆ
என்னாச்சுன்னா அங்கே ஒரு சிங்கம் வந்துச்சு.
ஆ ஆ ஆ
அது கேட்டுச்சான், ஏய் என்னாச்சு, ஏன் நீ சோகமாக இருக்க அப்படின்னு கேட்டுச்சான்.
ம் ம் ஆ ம்
அதுக்கு யானை சொல்லிச்சான், எனக்கு அந்த மரத்தில் இருக்கிற பழம் எடுக்கணும், ஆனால் நான் ரொம்ப பெருசாக இருக்கேன்ல மரம், நான் வந்து அது மேலே ஏறணும்னா என் மேலே அந்த மரம் விழுந்துரும், அதனால வந்து ஆமாம், அதனால நான் சோகமாக இருக்கேன்.
ம் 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 சோகமாக இருக்கேன். ஆ ஆ ஓகே. ஆ ஆ ஆ
அந்த சிங்கம், அப்படியா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்காங்க, அந்த ஆளை நான் கூப்பிட்றேன், அவங்க வந்து அப்படியே அப்படியே ஏறுவாங்க, ஆமாம், அதுக்கப்புறம் உனக்கு அந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை மங்கியை கூட்டி வந்துச்சான்.
ஆ ஆ ஆ மரத்து மேலே. ஆ ஆ ஓகே. ஆ ம் ஓ, அந்த ஆள் மங்கியா?
ஆமாம், அந்த மங்கி என்னாச்சு யானை, ஏன் சோகமாக இருக்க?
சரி சரி. ஆ ஓகே. திரும்ப ம் அந்த பழத்தை ஆ
அதுக்கு அந்த பழத்தை மரத்துலேருந்து எடுக்கணும், என்னால் எடுக்க முடியலை, அதனால தான் சோகமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு அந்த மங்கி, இரு நான் உனக்கு மரத்தை மேலே ஏறி அந்த பழத்தை எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிச்சான்.
ம் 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 ம்
அதுக்கு சரி சரி மங்கி அப்படின்னு சொல்லிச்சான்.
ம் ம்
அதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி மரத்து மேலே ஏறிச்சான்.
ம் ம் ஏறிடுச்சு. ஆ
அதுக்கப்புறம் ஒரு பழத்தை எடுத்து கீழே வரும்போது
ம்
அங்கே ஒன்று மான்ஸ்டர் வந்துடுச்சு.
மான்ஸ்டரா? ஆ
அந்த மான்ஸ்டர் ரொம்ப பெருசாக இருக்கும்.
ஆ
அதை பார்த்தவனா எல்லாரும் ஓடினாங்க.
ம் ம்
ஆனால் அங்கே என்னாச்சுன்னா, அந்த மான்ஸ்டர் அப்படியே அந்த அந்த மரத்தெல்லாம் பிச்சு உடச்சிருச்சு.
ம் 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 ஓகே.
அதுக்கப்புறம் எல்லா அனிமல்ஸும் அந்த மான்ஸ்டர் போனவினா பாவமா சோகமா அந்த மரத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு அந்த அந்த மரம் கீழே விழுந்துச்சுன்னா அதனால அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக அழுக்காயிருக்கும்.
ம் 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 ம்
அதனால சோகமாக அப்படியே பக்கத்தில் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துச்சான்.
ம் ம் ம்
அப்போங்க அதனால அந்த யானை குடு குடுன்னு ஓடி அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ரிவரில் அந்த அதோட ட்ரங்கால அங்கே ஒரு தண்ணி இருந்துச்சு.
ம் ம்
அதை எடுத்து அந்த ஃப்ரூட்ஸ் மேலே தெளிச்சிச்சான்.
ம் ம்.
அதனால எல்லாரும் ஹாப்பியாக சாப்பிட்டாங்க.
ஸோ இதுலேருந்து என்ன, எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கணும்.
ஆமாம்
அப்படி ஹெல்ப் பண்ணால் நல்லா ஹாப்பியாக இருக்கலாம்.
ஆமாம்.
கரெக்டாக? Okay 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 okay. Thank you. Bye.